Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நீங்கள் வெளி மாவட்டத்திலேருந்து KERALA lottery எடுக்கிறதுக்கு KERALA வரீங்களா, அப்போ உங்களுக்கான வீடியோ தான் அது. எப்படி எடுக்கிறது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்தோ விளம்பரப்படுத்தோ இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி KERALA lottery எடுக்கிறதுக்கு வெளி மாநிலங்களிலிருந்து வேலை விஷயமாவோ இல்லை KERALA lottery எடுக்கிறதுக்குனாவோ இல்லை வேறு லாரி டிரைவர்கள் இவங்கெல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு உங்களுக்கான டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது KERALA வில் மேக்ஸிமம் டெய்லி லாட்ரியாக இருந்தாலும் சரி, bumper லாட்ரியாக இருந்தாலும் சரி, மூவ்மெண்ட் பார்த்திங்கன்னா பார்டரில் சரி, சிட்டிக்குள்ளே சரி, எந்த ஸ்டேட்லேருந்து வர லாரி ஆனாலும் சரி, மற்ற வாகனங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, டெய்லி எடுப்பாங்க. மேக்ஸிமம் 100க்கு 99% பேர் லாரி டிரைவர்கள் மற்றும் வண்டிக்காரங்க எல்லாருமே எடுப்பாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா ரெகுலராக வர வாழைக்கால் ஓடுக்காரங்க, ரெகுலர் லோடு ஓட்டுறவங்க, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பார்டரில் நிறுத்தி தான் மேக்ஸிமம் வாங்குறாங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் 100 200க்கு வாங்குவாங்க. ஆனால் ஒரு சிலர் எனக்கு தெரிஞ்சு லாரி டிரைவர்கள் லாங் போகிறவங்களாலும் சரி, தமிழ்நாட்டுக்காரங்களாக இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் ஒரு 2000 ரூபாலேருந்து 5000 10,000 எடுக்கிறவங்க பேர் நான் பார்த்துருக்கேன். இதில் என்ன ஒரு சின்ன வருத்தம்னா, எந்த ஒரு பெரிய ப்ரைஸுமே பார்த்திங்கன்னா லாரி டிரைவர்கள் இதுவரையில் பிடிச்சதே கிடையாது. 2019 ஒரே ஒரு லாரி டிரைவர், அதுவும் கேரளாக்காரர், அவர் மட்டும் ஒரு 70 லட்சம் வின் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போன வருஷம் onam bumper ஒரு ஆட்டோ டிரைவர், அவர் லோக்கல் தான், அவர் onam bumper 25 கோடி வின் பண்ணார். அது போக வேறு லாரி டிரைவர்கள் யாராவது பெரிய பரிசு ஒன்றா முதல் ஃபஸ்ட்டு செகண்டு இது வின் பண்ணி பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னா அவங்க அதை lottery ticket செலக்ட் பண்ணுற விதம் ப்ளஸ் எந்த கடையில் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அது. இதில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லோரும் லக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் லக்கு அப்படின்னாலும் நாம் எடுக்கிற நம்பரை வச்சு தான் அந்த லக்கே நம்ம செலக்ட் பண்ண முடியும். நம்ம டைரெக்டாக லக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்குன்னு 5 0 கடைசியில் ஒரு நம்பர் வர மாதிரி, இல்லை எல்லாமே ஒரே நம்பர் கண்டினியூஸாக 5 நம்பர் 6 நம்பர் ஒரே நம்பர் வர மாதிரி இப்படியெல்லாம் எடுத்தால் கண்டிப்பாக விழுகவே விழுகாது. இது வரையிலும் அப்படி விழுந்ததும் கிடையாது. ஓகே, இப்போ நீங்கள் லாரி டிரைவராக இருந்தால் அப்படின்னா, லாரி டிரைவராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி lottery ticket செலக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்டரில் வரும்போது அவசர அவசரமாக ஒரு கடையில் இறங்கி எடுப்பீங்க. பட் அந்த கடையில் வந்து உங்களுக்கு இருக்கிற நம்பர் தான் கொடுப்பாங்க. நீங்கள் மனசுக்கு திருப்தியான நம்பர் உங்களுக்கு கிடைக்கவும் கிடைக்காது. கடைக்காரங்க சத்தியமே பண்ணி இது கண்டிப்பாக விழுகுங்க, நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி தான் அனுப்புவாங்க. பட் அது எடுத்துகிட்டு வரதுனால நம்மளுக்கு ஒன்றும் யூஸ் இல்லை. கடைக்காரங்க வந்து விற்காத lottery ticket ஐ தான் உங்களுக்கு விற்கிறாங்க. ஸோ அதனால் எப்போவுமே பார்டரில் உங்களுக்கு தானாக வந்து விற்கிற lottery ticket நீங்கள் எப்போவுமே எடுக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச நம்பர் மட்டும் எடுங்க, அவங்க காட்டுற நம்பர் இல்லாமல். அது போக அது போக இப்போ LOTTERY டிரைவர்களுக்கு கிடைச்ச மிக அதிகமான பரிசு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபா, 500 ரூபா, 1000 இவ்வளோ தான் அவங்களுக்கு கிடைக்கிற மேக்ஸிமம் ப்ரைஸு. அதுக்கு மேலே அவங்க அதுக்கு மேலே அவங்க வின் பண்ணதே கிடையாது. இதில் என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோட்டு கடையில் நிறுத்தி அவசர அவசரமாக எடுத்துகிட்டு போவாங்க, அது ஒரு தப்பு. அடுத்தது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வாங்கின சீட்டை எங்கே வைக்கிற அப்படிங்கிறதையே மறந்துடுவாங்க. இன்னொரு சிலர் சீட்டு வாங்கினாங்களா அப்படிங்கிறதையே மறந்துடுவாங்க. இன்னும் ஒரு சிலர் bumper நிறையா வாங்குவாங்க. அந்த bumper செலக்ட் பண்ணுறதுல அவங்க ரொம்ப தப்பு பண்ணுவாங்க. முன்னாடி இருக்கிற பார்த்துட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் bumper பார்த்திங்கன்னா சிங்கிள் சீட்டு, ஒரு சீட்டு, 2 சீட்டு எடுத்துகிட்டு போவாங்க. ஒவ்வொரு டைம் வரும்போது ஒவ்வொரு சீட்டு எடுத்துகிட்டு போகிறதுனால அவங்களுக்கு எங்கே வைக்கிறாங்கிறது மறந்துடுது. இன்னொன்று, கடைக்காரங்க இதான் இந்த கண்டிப்பாக விழுகு அப்படிங்கிறது கொடுக்கறதுனால அதையே வாங்கி ஏமாந்துடுறாங்க. இதில் பார்த்திங்கன்னா இப்போ ரெகுலராகவே ஈரோடு திருப்பூர்லேருந்து ரெகுலராகவே இப்போ LOTTERY எடுக்கிறதுக்கு ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் இங்கிருந்தெல்லாம் ரெகுலராகவே 4-5 பேர் சேர்ந்துட்டு LOTTERY எடுக்கிறதுக்கு KERALA வராங்க. அவங்க பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பேர் அப்படிங்கும்போது ஆளுக்கு 5000மோ 10,000மோ போட்டு மொத்தமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு வராங்க. அவங்க எப்படி செலக்ட் பண்ணுற விதம், இப்போ போன பம்பரில் கூட onam பம்பரில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, திருப்பூர் சேர்ந்தவங்க 4 பேர் வின் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துருப்பீங்க. அந்த 4 பேரே பார்த்திங்கன்னா ஏதோ ஹாஸ்பிட்டல் யாரோ பார்க்கறதுக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அப்படி கிடையாது. இப்போ 4 பேர் lottery ticket எடுக்கிறதுக்குன்னே வந்தது தான். அப்படி வந்தவங்க பார்த்திங்கன்னா ஆளுக்கு 5000மோ 10,000மோ போட்டு ஒரு கடை இல்லை, எல்லா கடை இருக்கிற எல்லா கடையிலுமே, வாளையாறிலும் சரி பாலக்காட்டில் சரி, ஒரு கடை விடாமல் அவங்களுக்கு பிடிச்ச நம்பர் மட்டும்தான் செலக்ட் பண்ணிட்டு போனாங்க. அப்படி செலக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு மனசு திருப்தி, இந்த நம்பருக்கு விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்கலாம், ஏன்னா அவங்க ரெகுலராக இது பார்த்துட்டு இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. ஸோ அப்படி வாங்கிட்டு போகும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக விழுகிறதுக்கான சான்ஸும் வரும். ஜஸ்ட் ஒரு ட்ரையாவது பண்ணி பார்ப்பாங்க. இப்போ இந்த நார்த் இந்தியன்லேருந்தும் கூட ஒருத்தர் வந்து ஒரு கட்டிட தொழிலுக்கு வந்த ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கட்டிட தொழிலுக்கு வந்தவர் 1 கோடி வின் பண்ணிவிட்டு அந்த சீட்டு மாற்றுறதுக்கு எனக்கு என்னோடய பணத்துக்கு என்னோடய உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி அவர் பாதுகாப்பாக அனுப்பிச்சி வச்சாங்க ticket ப்ரைஸோட. ஓகே, அவங்களுக்கு கூட விழுந்திருக்கு. ஆனால் அந்த லாரி டிரைவர்கள் இப்படி செலக்ட் பண்ணுறதுனால அவங்களுக்கு கண்டிப்பாக விழுகிறதில்ல. ஸோ நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா லாரி டிரைவர்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா செட்டு தான் எடுப்பாங்க. அந்த செட்டு எடுக்கிறதும் பார்த்தீங்கன்னா நல்ல நம்பரை எடுங்க. அதனால தான் உங்களுக்கு விழ மாட்டேங்குது. நீங்கள் ரோட்லேயே இருக்கிற கடையிலையோ இல்லை போகிற வழியில் இருக்கிற கடையிலையோ இருக்கிறதுனால தான் உங்களுக்கு விழ மாட்டேங்குது. bumper மட்டும் இவங்க அதிகமாக எடுப்பாங்க, செட்டு மட்டும் அதிகமாக எடுப்பாங்க. பட் bumper ticket பார்த்திங்கன்னா 1-2 தான் எடுப்பாங்க. ஏன் அப்படின்னா bumper டிக்கெட்டோட விலையும் அதிகம். அது செட் எடுத்தாலும் அவங்களுக்கு இந்த சிங்கிள்லேயே இந்த ரெகுலர் டெய்லி சீட்லேயே அவங்களுக்கு மனசு விட்டுறதுனால அவங்க பெரிய டிக்கெட்டுக்கு பம்பருக்கெல்லாம் செட் எடுக்கிறதுக்கு பயப்படுறாங்க. அது இல்லாமல் செட் எடுக்கிற ஒரு ஆள் இருக்காங்க. பட் அதில் பார்த்திங்கன்னா செட் எடுக்கிறவங்களாம் 100க்கு ஒரு 2% தான் செட் எடுக்கிறவங்க இருப்பாங்க பம்பரில். பட் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா லாரி டிரைவர் ஆனாலும் சரி, வெளி மாநிலத்திலேருந்து யார் வந்தாங்கனாலும் சரி, மேக்ஸிமம் செட்டு தான் எடுப்பாங்க. ஏன்னா அவங்க சின்ன சின்ன ப்ரைஸுக்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இது வரையில் வின் பண்ண பெரிய ticket prize எல்லாமே பார்த்திங்கன்னா செட் எடுத்து வின் பண்ணுவீங்க தான். 5000 ரூபா prize ஆனாலும் சரி, செகண்ட் prize ஆனாலும் சரி, ஃபஸ்ட் prize ஆனாலும் சரி, செட் எடுத்து வின் பண்ணுவீங்க தான் அதிகம்.
சிங்கிள் சீட் எடுத்து அதில் வின் பண்ணவங்க வந்து 100க்கு ஒரு 10% தான் அப்படி வின் பண்ணியிருப்பாங்க சிங்கிள் சீட் எடுத்து. அதான் லக்குங்களா. பட் செட் எடுத்து வின் பண்ணவங்க தான் இது வரலுமே அதிகம். ஓகே, உங்களுக்கு இப்போ நீங்கள் KERALA வில் எந்த கடை எப்படின்னு தெரில அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ரோட்டில் இருக்கிற கடையில் தயவு செஞ்சு எடுக்காதீங்க. எப்போ எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு கடைக்கு ஒரு 10 கடையை நீங்கள் போய் உங்களுக்கு பிடிச்ச நம்பர் எடுங்க. இல்லை அங்கே உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அங்கே எடுக்காதீங்க, அடுத்த டைம் வரும்போது எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு போங்க. அதை விட்டுட்டு இருக்கிற நம்பர் ஓகே இது இதாக இருக்குது அப்படின்ட்டு எடுத்துகிட்டு போகாதீங்க எப்போயுமே. அதான் நம்ம பண்ணுற தப்பு. அதே மாதிரி விற்கிறவங்க சத்தியம் பண்ணி இதான் விழு, நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு நிறையா பேர் சொல்லுவாங்க. அவங்க சேல்ஸுக்காக அவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க. பெரிய கடைக்காரங்களாம் சொல்ல மாட்டாங்க. ரோட்டில் விற்றுட்டு இருப்பவங்க இந்தவங்களாம் சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அவங்ககிட்ட எடுத்தாலும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு ஓகே உங்களுக்கு நம்பர் பிடிச்சிருந்தா உங்கள் மனசு திருப்தி ஆச்சுன்னா மட்டும் எடுங்க, மற்றபடி எடுக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வேறு மாநிலத்துலேருந்து போகிறவங்களா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணுங்கள். ஒரே கடையில் எடுக்காதீங்க, எல்லா கடையில் சேர்ந்து எடுங்க, உங்களுக்கு பிடிச்ச நம்பர் எடுங்க. ஓகே, வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.